வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க லைஃப்ல உங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுக்கிற, உங்களை ரொம்ப டயர்டாக்குற, இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு புரியலையேன்னு உங்களை குழப்ப வைக்கிற மாதிரி யாராவது இருக்காங்களா? அவங்க உங்க ஆஃபீஸில் கூட இருக்கலாம், இல்லை கிளாஸ் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஏன் நம்ம சொந்தக்காரங்களில் ஒருத்தராக கூட இருக்கலாம். சில பேருக்கு அவங்க லைஃப் பார்ட்னரே இப்படி இருக்கலாம். இவங்க கூட நீங்க பழகும் போது உங்களை யாரோ ஏமாத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். நம்ம எனர்ஜி எல்லாம் மொத்தமா காலி ஆகுற மாதிரி இருக்கும். தப்பு என் மேலையா இல்ல அவங்க மேலையான்னு தெரியாம ஒரே குழப்பத்துல நாள் பூரா ஓடும். இவங்க கேரக்டர் என்னன்னா, இவங்க எப்பவும் இவங்களை பத்தி மட்டுமே யோசிப்பாங்க. அவங்க தேவை, அவங்க ஃபீலிங்ஸ், அவங்க ஜெயிக்கணும், இது மட்டும்தான் இவங்களோட மேட்டர். நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத பத்தி துளி கூட அவங்க கிட்ட மரியாதை இருக்காது. இவங்களை தான் இங்கிலீஷ்ல நார்சிசிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா தமிழ்ல சொன்னா அநியாயத்துக்கு தன்னை பற்றியே நினைக்கிற ஒரு ஆள். இவங்க கூட வாழ்றது இருக்கே டெய்லி ஒரு சண்டை போடுற மாதிரி. நீங்க ஒன்னு சொன்னா அதை அப்படியே உல்டாவா திருப்பி கடைசியில உங்களையே தப்பு செஞ்ச மாதிரி ஃபீல் பண்ண வச்சிடுவாங்க. இன்னைக்கு இவங்களை எப்படி மாத்துறதுன்னு நாம பேச போறது இல்லை, ஏன்னா அது நடக்காத விஷயம். ஆனா இப்படிப்பட்ட ஆளுங்க கிட்ட இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது, நம்ம மன நிம்மதியை எப்படி காப்பாத்திக்கிறது, இதை பத்தி ஒரு பத்து முக்கியமான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். குறிப்பா கடைசி பத்தாவது டிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்க வாழ்க்கையையே மாத்தலாம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிட்டு அப்படியே ஹைப்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற இந்த பயனுள்ள வீடியோ இன்னும் பல பேருக்கு சென்றடைய உதவும். வாங்க ஆரம்பிக்கலாம். டிப் ஒன், ரியாக்ஷனே கொடுக்காதீங்க. இவங்களுக்கு உங்ககிட்ட இருந்து என்ன வேணும் தெரியுமா? உங்க எமோஷன்ஸ் தான். நீங்க கோபப்பட்டாலோ இல்ல அழுதாலோ அதை பார்த்து அவங்க ரசிப்பாங்க. அவங்களுக்கு அதுதான் தீனி. அதனால இனிமே அவங்க என்ன பண்ணாலும் ஒரு உயிர் இல்லாத கல்லு மாதிரி ரியாக்ட் பண்ணுங்க. அவங்க உங்களை சீண்டனா கூட சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சுருக்கமா முடிச்சிடுங்க. உங்க முகத்துல கோபத்தையோ சோகத்தையோ காட்டவே காட்டாதீங்க. உங்களுக்கு ரியாக்ஷனே இல்லைன்னா அவங்க போர் அடிச்சு தானா விலகிடுவாங்க. டிப் டூ, விளக்கம் கொடுக்காதீங்க. நம்ம பண்ற பெரிய தப்பு என்னன்னா, அவங்க நம்மளை தப்பா புரிஞ்சுக்கிட்டா உடனே அவங்களுக்கு புரிய வைக்க மணிக்கணக்கா விளக்கம் கொடுப்போம். நான் அப்படி நினைக்கலப்பா, இதுக்காகத்தான் செஞ்சேன்னு கெஞ்சுவோம். ஆனா புரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியவே வேண்டாம். உங்களை குற்றவாளியா நிக்க வைக்கிறது தான் அவங்களோட பிளான். அதனால இனிமே அவங்க கிட்ட நியாயம் கற்பிக்காதீங்க, விளக்கம் கொடுக்காதீங்க. அது எரும மாட்டு மேல மழை பெஞ்ச கதையா தான் இருக்கும். டிப் த்ரீ, உங்க ரகசியங்களை சொல்லாதீங்க. உங்களை பத்தின விஷயங்களை இவங்க கிட்ட ஷேர் பண்றத முதல்ல நிறுத்துங்க. உங்க பலவீனம் என்ன, உங்க பயம் என்ன, ஏன் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு எதையுமே சொல்லாதீங்க. ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் நீங்க சொன்ன அந்த விஷயத்தை வச்சே உங்களை தாக்குவாங்க.
உதாரணத்துக்கு, எனக்கு இந்த வேலை கிடைச்சா சந்தோஷப்படுவேன்னு சொன்னீங்கன்னா அந்த வேலை கிடைக்காம பண்றதுக்கு என்ன வழியோ அதை பார்ப்பாங்க. சோ இவங்க கிட்ட மட்டும் ஓபன் புக்கா இருக்கவே இருக்காதீங்க. டிப் நாலு, அவங்க வலையில சிக்காதீங்க. திடீர்னு சம்மந்தமே இல்லாம பழைய விஷயத்தை கிளறுவாங்க. இல்லைன்னா உங்களை கோபப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை விடுவாங்க. இது எல்லாமே ஒரு தூண்டில் தான். நீங்க அந்த தூண்டில்ல சிக்கி கோபமா கத்துனீங்கன்னா உடனே பாத்தியா இவளுக்கு இல்லைனா இவனுக்கு எவ்வளவு திமிரு, இவங்க ஒரு மென்டல் அப்படின்னு ஊருக்கே பறைசாற்றுவாங்க. அவங்க போடுற தூண்டில்ல சிக்காம விலகி போறதுதான் புத்திசாலித்தனம். டிப் அஞ்சு, தனிப்பட்ட சந்தோஷத்தை தேடுங்க. இவங்களை நம்பியே உங்க சந்தோஷம் இருக்கக்கூடாது. இவங்க இல்லாம உங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச ஆபீஸ், நல்ல நண்பர்கள், தனியான வருமானம்னு உங்களை நீங்க பிஸியா வச்சுக்கோங்க. நீங்க அவங்க இல்லாமலேயே சந்தோஷமா இருக்கீங்கன்னு தெரிஞ்சாலே அது அவங்களுக்கு பெரிய அடியா இருக்கும். உங்க மகிழ்ச்சி தான் அவங்களுக்கான மிகப்பெரிய பழிவாங்கல். டிப் ஆறு, அவங்க மாறவே மாட்டாங்க. இத முதல்ல ஏத்துக்கோங்க. இதுதான் மிக முக்கியமான ஸ்டெப். சொல்றதுக்கு ஈஸியா இருக்கலாம், ஆனா செஞ்சு பாக்குறது தான் ரொம்ப கஷ்டம். நாம நிறைய பேர் என்ன நினைப்போம், சரி நாம பொறுமையா இருப்போம், அவங்க மாறிடுவாங்க, நம்ம அன்பால அவங்கள மாத்திடலாம், இல்ல நாம இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா நம்ம வழி அவங்களுக்கு புரியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருப்போம். சத்தியமா சொல்றேன், அந்த நம்பிக்கையை முதல்ல தூக்கி போடுங்க. ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி சில சமயம் அதுல உள்ளது உள்ளபடி அப்படின்னு எழுதியிருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்? பொருள் இப்படியே தான் இருக்கும், இதுல எந்த மாற்றமும் செய்ய முடியாது, புடிச்சா வாங்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த ஆள் நெத்தியில உள்ளது உள்ளபடின்னு எழுதி ஒட்டுனதா நினைச்சுக்கோங்க. அவங்க ஏன் மாற மாட்டாங்கன்னு தெரியுமா? அவங்க செய்யறது தவறுனோ அவங்களிடம் ஏதோ குறை இருக்குதுனோ அவங்க லைஃப்ல ஒரு நாளும் நினைக்கவே மாட்டாங்க. அவங்க பார்வையில அவங்க செய்யறதுதான் சரி, பிரச்சனை எல்லாம் நம்ம கிட்ட தான் இருக்குங்கிறது அவங்க உறுதியா நம்புவாங்க. நீங்க அவங்கள மாற்ற முயற்சிக்கும் ஒவ்வொரு நொடியும் உங்க நேரத்தையும் சக்தியையும் மன அமைதியையும் தான் வீணாக்குறீங்க. அதனால இவங்க உள்ளது உள்ளபடிதான் இருப்பாங்க, மாறவே மாட்டாங்கிற உண்மையை முழு மனதோட ஏற்றுக்கொள்ளுங்க. டிப் ஏழு, எதையும் மனசுல ஏத்திக்காதீங்க. இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா உங்களை ஆஹோ ஓஹோன்னு பாராட்டுவாங்க. உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நான் பார்த்ததே இல்லையேன்னு ஐஸ் வைப்பாங்க. ஆனா அவங்க காரியம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்ல அவங்க நினைச்சதுக்கு மாறா நீங்க சின்னதா ஏதாவது செஞ்சுட்டா போதும், உங்களை அவ்வளவு கேவலமா திட்டுவாங்க. உன்னால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு அசிங்கப்படுத்துவாங்க. இங்க நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க உங்களை பாராட்டுறதுக்கு நீங்க உண்மையான காரணம் கிடையாது. அவங்க உங்களை திட்டுறதுக்கும் நீங்க உண்மையான காரணம் கிடையாது. காரணம் அவங்களோட அந்த நேரத்து தேவை, அவ்வளவுதான். அவங்க மனசுக்குள்ள அவங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க கிட்ட என்ன குறை இருக்கோ அதையே உங்க மேல தூக்கி போடுவாங்க. உதாரணத்துக்கு அவங்க பயங்கர சுயநலமா நடந்துப்பாங்க. ஆனா உங்களை பார்த்து நீ ரொம்ப சுயநலமா இருக்கன்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க சொல்ற நல்ல பேச்சை கேட்டு மயங்கி போகாதீங்க. அதே மாதிரி அவங்க திட்டுற திட்ட வாங்கி மனசுக்குள்ள போட்டு உடஞ்சு போகாதீங்க. அத மனசுல ஏத்திக்கவே ஏத்திக்காதீங்க. இது உங்களை பத்தி இல்ல, இது அவங்கள பத்தி. டிப் எட்டு, உங்களை பாதுகாத்துக்க எல்லை போடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க கூட பழகும் போது நமக்கும் அவங்களுக்கும் நடுவுல ஒரு கோட்டை நாம ஸ்ட்ராங்கா போடணும். பாருங்க, இந்த விஷயம் வரைக்கும் ஓகே, இதுக்கு மேல என்கிட்ட இப்படி பேசாதீங்க, என்னோட பர்சனல் விஷயத்துல இந்த அளவுக்கு மேல தலையிடாதீங்க, என் நேரத்தையும் பணத்தையும் உங்க இஷ்டத்துக்கு நான் தர முடியாதுன்னு நீங்க தைரியமா சொல்ல பழகிக்கணும். இங்க ஒரு முக்கியமான விஷயம், நீங்க இப்படி ஒரு கோடு போட்டா அவங்க உடனே மாறிடுவாங்களா? நிச்சயமா இல்ல. அவங்க அதை மதிக்கவே மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு இந்த கோடுன்னு நீங்க கேட்கலாம். இந்த கோடு அவங்கள மாத்துறதுக்கு இல்ல, உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு, உங்க மன நிம்மதிய, உங்க சுய மரியாதைய காப்பாத்திக்கிறதுக்கு. சில சமயம் இது உங்க பணத்தையோ இல்ல தேவையில்லாத சட்ட சிக்கல்கள்ல இருந்தோ உங்களை காப்பாத்தும். உதாரணமா, ஒரு சொந்தக்காரர் உங்க பேர்ல கடன் வாங்க பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க முடியாதுன்னு ஒரு கோடு போடலைன்னா நாளைக்கு நீங்க தான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். இல்லைன்னு சொல்றதால நீங்க கெட்டவர் ஆகிட மாட்டீங்க. உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறது தான் முதல் வேலை. டிப் ஒன்பது, பேச்சை நம்பாதீங்க, செயலை மட்டும் பாருங்க. இவங்க கூட பழகுறப்போ நீங்க கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இது. இந்த ஆளுங்களுக்கு பேச்சாலேயே உங்களை எப்படி மயக்குவது, எப்படி ஏமாத்துறதுன்னு நல்லா தெரியும். தேன் தடவுன கத்தி மாதிரி அவங்க பேச்சு அவ்வளவு இனிமையா இருக்கும். இனிமேல் இப்படி நடக்காதுப்பா, நான் உனக்காகவே மாறி வரேன் பாரு, சாரி சாரி நான் தெரியாம பண்ணிட்டேன்னு நூறு தடவை கூட சத்தியம் பண்ணுவாங்க, வாக்கு கொடுப்பாங்க. ஆனா அவங்க செய்யறத பாருங்க. அவங்க செயல்ல பிஹேவியர்ல ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பாருங்க. இருக்கவே இருக்காது. அதே தப்பை இன்னும் மோசமாதான் திரும்பவும் செய்வாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாருங்கிறத விட என்ன செய்யறாருங்கிறது தான் முக்கியம். அவங்க செயல்ல மாற்றம் இல்லையா, அப்போ அவங்க பேச்ச நம்பவே நம்பாதீங்க. இதே ரூல் உங்களுக்கும் தான். இனிமே இதை நான் பொறுத்துக்க மாட்டேன்னு நீங்க ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா அதை உங்க செயல்லையும் காட்டணும். நீங்க முடியாதுன்னு சொல்லியும் திரும்ப திரும்ப அவங்க பண்றதை சகிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் உங்க பேச்சுக்கு மரியாதையே இருக்காது. நீங்க சொல்றதும் செய்யறதும் ஒன்னா இருக்கணும். டிப் பத்து, உங்க ஃபீலிங்ஸை நீங்களே மதிக்க கத்துக்கோங்க. நாம ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது நமக்கு கஷ்டமா இருந்தா அதை அவங்க புரிஞ்சுக்கணும், நம்ம வலிய அவங்க உணரணும், நம்ம கிட்ட வந்து ஆறுதலா பேசி உன்னை கஷ்டப்படுத்திட்டேன் மன்னிச்சிடுன்னு சொல்லணும்னு நாம எதிர்பார்க்கிறது சகஜம்தான். ஆனா இந்த மாதிரி தன்னை பற்றி மட்டுமே யோசிக்கிற ஆளுங்க கிட்ட இதை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. உங்க வலி, உங்க தேவை, உங்க கண்ணீர் எதையுமே அவங்க ஒரு பொருட்டா மதிக்க மாட்டாங்க. எம்பத்தின்னு சொல்லுவாங்களே, அதாவது அடுத்தவங்க இடத்துல இருந்து யோசிக்கிற குணம், அது அவங்க கிட்ட சுத்தமா இருக்காது. அதனால உங்க ஃபீலிங்ஸ் அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு அங்கீகாரம் தேடி அவங்க கிட்ட போகாதீங்க. அப்படி போறது காஞ்சு போன கிணத்துல போய் தண்ணீர் தேடுற மாதிரி. அதுக்கு பதிலா உங்க உணர்வுகளை நீங்களே மதிங்க. செல்ஃப் வேலிடேஷன் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. ஆமா, எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் கோபப்படுறதுல தப்பு இல்லை, நான் இப்படி ஃபீல் பண்றது நியாயம்தான்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. உங்களை புரிஞ்சுக்கிற நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் இல்ல குடும்பத்துல வேற யார்கிட்டையாவது உங்க கஷ்டத்தை சொல்லி பேசுங்க. தேவைப்பட்டா ஒரு கவுன்சிலர் கிட்ட கூட போங்க. ஆனா யார் உங்களை காயப்படுத்தினாங்களோ அவங்க கிட்டயே போய் உங்க காயத்துக்கு மருந்து தேடாதீங்க. சரி, இப்போ இந்த பத்து டிப்ஸையும் ஒரு தடவை மனசுல ஏத்திக்கோங்க. வாழ்க்கை ரொம்ப சின்னது நண்பர்களே. நம்மளை மதிக்காதவங்களுக்காக நம்ம கண்ணீரை சிந்தி வீணாக்குற அளவுக்கு நம்ம வாழ்க்கை மலிவானது கிடையாது. இவ்வளவு நாளா அவங்க மாறுவாங்க இவங்க மாறுவாங்கன்னு காத்திருந்தது போதும். இனிமே நீங்க மாற ஆரம்பிங்க. உங்க சந்தோஷம் உங்க நிம்மதி உங்க கையில மட்டும்தான் இருக்கணும். அந்த சாவியை தயவு செஞ்சு இனிமே வேற யார் கையிலையும் கொடுக்காதீங்க. நீங்க பலவீனமானவங்க இல்ல நண்பர்களே. இவ்வளவு நடந்தும் இன்னும் நம்பிக்கையோட இருக்கீங்களே, நீங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதலா இருந்தாலும் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த மாதிரி மன உளைச்சல்ல வெளியே சொல்ல முடியாம யாரோ ஒருத்தர் தவிச்சுக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க பண்ற அந்த ஒரு ஷேர் அவங்க வாழ்க்கையையே மாத்தலாம். இனிமே அழுதுட்டு உங்க வாழ்க்கையை கழிக்க போறதும் இல்ல, அவங்களுக்காக மாற போறதும் இல்ல. உங்க சந்தோஷத்தை தேடி போற பயணத்தை ஆரம்பிக்க நீங்க தயாரா இருந்தீங்கன்னா I am ரெடின்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க போடுற அந்த கமெண்ட் உங்க புது வாழ்க்கையோட முதல் படியா இருக்கட்டும். Are you ready? அப்போ I am ரெடின்னு கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம பயணத்துல இணைஞ்சிருக்க மறக்காம நம்ம Sinthikka Sila Nimidam சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க மன நிம்மதியை விட பெருசு இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.